ஆப்பிரிக்கன் மகாகனி கயா செலகனன்சிஸ் அந்த
கலர் பூமி எங்களுக்கு ஏற்கனவே எந்த பயிர் பண்ணாலும் வராது.
ம் ம் நல்லா மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் தேங்குச்சு இல்லையா?
வெங்காயம் போட்டிருந்தோம், வெங்காயம் அறுவடை எடுத்துட்டோம். தண்ணி நல்லா தேங்கிச்சு.
இப்போ அந்த டைம்ல எதுவும் டேமேஜ் வந்துச்சு?
எந்த ஒரு கண்ணு கொடுத்த கண்ணு அப்படியே வந்துருச்சு, எந்த ஒரு டேமேஜ்.
ஆ
காய்ச்சல்ல வாரத்துக்கு ஒரு கலர் உள்ள நிலத்துல உறுதியா இது வந்து பயிர் பண்ணலாம்.
ஆ சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் தென்குமரை கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா கோவிந்தராஜுங்கிற நம்மளோட விவசாயி வந்துட்டு ஆப்பிரிக்கன் மகாகனி கயா செலகனன்சிஸ் அந்த வெரைட்டி வந்து நடவு பண்ணியிருக்காங்க.
கிராமம்
நடவு பண்ணி இப்போ கரெக்டாக 6 மாசம் ஆகுது.
மாசம் தான் ஆகுது.
இதுல என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களிமண் தரையில கலர் பூமியில வந்து நடவு பண்ணியிருக்காங்க.
கலர் பூமி, கலர் பூமியும் நல்லா வருது.
சரிங்களா? இன்னைக்கு நிறைய விவசாயிகளுக்கு வந்து இது பெரிய சந்தேகமா இருக்கு, இது களிமண் தரைக்கு வருமா, ப்ளஸ் வந்துட்டு நீர் தேங்கக்கூடிய பூமி இது, அது மட்டும் இல்லாம கலர் பூமி வேற.
ஆமா ஆமா, கலர் பூமி
ஸோ இந்த இடத்துல வந்து இது நல்ல growth 6 மந்த்லேயே கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா 5 ஃபீட் வந்திருக்கு.
வந்துருக்கு.
சரிங்களா? ஸோ இதை வந்துட்டு எப்படி இவங்க பராமரிச்சாங்க, இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு, இதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம அந்த ஃபார்மேட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
நம்ம ரொம்ப வணக்கம்.
ம்
நம்ம ரொம்ப நாளா இது வந்து கலர் பூமி என்ன பயிர் பண்றது என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே இதுல இருந்தோம். அந்த சமயத்துல உங்களுடைய கான்ட்ராக்ட் கிடைச்சிது வேற ஒருத்தர் மூலியமா. சரின்ட்டு உங்களை ஆலோசனை வர வச்சு கேட்டோம். அது இந்த மண்ணுக்கு முரம்பு செட்லாம் இல்லை, நீ வந்து தண்ணி உப்பு தண்ணி இல்லை, வந்து பூமி ரொம்ப கலர் பூமி, வேற பயிர் பண்ணால் எங்களுக்கு வரல. அதனால தான் உங்களை நான் ஆலோசனை பண்ணோம். நீங்கள் வந்து கரெக்டாக சொன்னீங்க, பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி வச்சோம். கலர் பூமி எங்களுக்கு ஏற்கனவே எந்த பயிர் பண்ணாலும் வராது.
ம் வரல.
மேக்சிமம் எந்த பயிர் பண்ணாலும் வரல. ஒரு பயிர் நெல் மட்டும் இருப்போம், வேற பயிர் பண்ணால் அது வராது.
ம் ம் ம்
அதனால சரின்ட்டு அப்புறம் உங்கள் ஆலோசனைப்படி நாங்கள் மரம் வாங்கி இது கயா, ஆப்பிரிக்கன் கயா வாங்கி நடவு பண்ணால் 6 மாதம் தான் ஆகுது.
ம் ம் ம்
குரோத்து பரவாயில்ல. வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து நீங்கள் ஆலோசனை இது பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க.
ம்
நாங்களும் இதில் ஊடு பயிர் இப்போ பண்ணோம்.
ம் ம்
வெங்காயம் போட்டிருந்தோம், வெங்காயம் அறுவடை எடுத்துட்டோம்.
ம்
திரும்பி இப்போ மழை காலங்கிறதுனால வேற பயிர் வராது, அதனால அப்படியே விட்டுட்டோம்.
ம் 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 ம்
திரும்பி அடுத்தது தை மாசியில் திரும்பி வேற ஊடு பயிர் பண்ணலாம். ஒரு 4-5 வருஷம் பண்ணலாம். அப்புறம் அதுக்கு மேலே மரம் வளர்ச்சி அதிகம் ஆனால் பண்ண முடியாது சொன்னீங்க.
ம் இப்போ இடையில நல்லா மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் தேங்குச்சு இல்லையா?
தண்ணி நல்லா தேங்கிச்சு.
இப்போ அந்த டைம்ல எதுவும் டேமேஜ் வந்துச்சு?
எந்த ஒரு கண்ணு கொடுத்த கண்ணு அப்படியே வந்துருச்சு, எந்த ஒரு டேமேஜும் இல்லை.
ஆ ஓகே.
ஆமாம் ஆமாங்க.
ஸ்டார்டிங்கில் டேமேஜ் ஆன பிளான்ட்டுமே நம்ம மேனேஜ்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு திரும்ப கொடுத்துட்டாங்க.
நீங்கள் கொடுத்தீங்க, சொன்னபடியே கண்ணு கொடுத்தீங்க.
ம்
அதே மாதிரி திரும்பி ஃபால்ட் ஆகிற கண்ணை கொடுத்தீங்க, திரும்பி வச்சிருக்கோம், எந்த ஃபால்ட்டும் ஆகலை.
ம் சரி சரிங்க.
நல்லா வளர்ச்சிலாம் பரவாயில்ல.
ஓகே.
6 மாதத்துக்கு உண்டான வளர்ச்சி இருக்கு.
இப்போ மித்த விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அதாவது இந்த மாதிரி ஒரு கலர் உள்ள நிலத்துல உறுதியா இது வந்து பயிர் பண்ணலாம்.
ஆ ம்
இது வந்து ஒரு என்ன லாங் லைஃப், அது ஒண்ணுதான்.
ம்
20 வருஷம் அப்படிங்கிற ஒரு லாங் லைஃப்ங்கிறதுனால வந்து அவங்கவுங்க சூழ்நிலை இப்போ சரி போடலாம், 20 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல ஊனலாம்னு நினைச்சா கலர் பூமியில உறுதியா இது ஊனலாம்.
ம் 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 கயா செலனன்சிஸை பொறுத்த வரைக்கும் சார் இது 20 வருஷம்லாம் ஆகாது.
நடவு பண்ணலாம். ஆமாம், அதான் அதாங்க.
இது உங்களுக்கு 10ல இருந்து 12 வருஷத்துலேயே ஹார்வெஸ்ட்டுக்கு வந்துடும்.
அதாவது எங்களாட்ட விவசாயிங்க.
ஆக்சுவலாக உங்களுக்கு 10 வருஷம் 12 வருஷத்துல அந்த 3 அடி சுற்றளவு 40 அடி ஹைட்டுங்கிறது கிடைச்சிரும். அதுதான் அதுக்கான அறுவடைக்கான டைமு.
அதான் அதான் அதான்
இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் மரம் வந்து பருமன் வரட்டும், இன்னும் வந்துட்டு அதிகமாக ஆகட்டும் அப்படின்னா நம்ம வச்சிருந்து எவ்வளோ நாள் சென்று வேணாலும் நம்ம அதை வந்து அறுவடை பண்ணலாம்.
அதான் அதான். அதுக்கு தான் சொல்ல வரேன். வச்சிருந்தா அறுவடை பண்ணலாம்.
ஆமாம்.
அதுக்காக தான் நான் இதை சொல்ல வரேன். நீங்க 10 15 வருஷம் 13 வருஷத்துல அறுவடை பண்ணலாம்.
சரி சார்.
நீங்க இது ஒரு 20 வருஷம் ஆனாலும் நமக்கு வந்து இதுல நல்ல ஒரு பெனிஃபிட் இருந்ததுன்னா வச்சிருக்கலாம்.
ஆ ஆமாம், இருக்க இருக்க பலன் தானே. ஆமாம்.
வச்சிருக்கலாம். அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் நட்டோம்.
சரி சார்.
நட்டதுனால பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. குரோத்து நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி
தண்ணி வந்து காய்ச்சல்ல வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுக்குறோம்.
சரி சார்.
காய்ச்சல்ல வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுக்குறோம்.
ம்.
ஃபேஸ் வந்து நாங்கள் வந்து 10க்கு 8 8 வச்சிருக்கோம், இடைவெளியில வச்சிருக்கோம்.
10க்கு 8 இடைவெளியில வந்து நடவு பண்ணியிருக்கீங்க. சரி சரி சார். எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி கொடுக்குறீங்க?
அதே ஆனா அதான் வாரத்துக்கு ஒரு முறை காய்ச்சல்ல.
வாரத்துக்கு ஒரு தண்ணி தான் கொடுக்குறீங்க.
இப்போ தண்ணியே விடுறதில்ல, மழை டைம்ல தண்ணியே தேவையில்ல.
மழை டைம்ல விடுறதே இல்லை.
ஆமா, தண்ணியே தேவையில்ல.
களிமண்ணுங்கிறதுனால அதுவே தேங்கி வச்சுக்குது.
ஆமா, தண்ணி எவ்வளோ இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சார்.
கண் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை, நல்ல வளர்ச்சி குரோத்து எதுவுமே வந்து குறையல.
ம் ம்.
அதே மழை காலத்துல அதே நல்ல வளர்ச்சி.
சரி சார். சரி, ஓகே சார்.
அதனால வந்து
இதே மாதிரி நல்லா வந்து பராமரிங்க.
இந்த மாதிரி பாக்குறவங்க திரு இது மாதிரி கண்ணு கலர் பூமியில வாங்கி நடலாம், நடவு செய்யலாம், துணிஞ்சு நடவு செய்யலாம்.
சரிங்க. ஆ ம்.
அவங்களுக்கு இப்போ முன்னாடி ஏதோ ஒரு பலன் இல்லைன்னா கூட 10 15 வருஷம் போனா நல்ல ஒரு லைஃப் இருக்கு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அதனால நடவு பண்ணலாம்.
ஓகே, பண்ணி தரேன். Okay sir. Okay, thank you.